கிருபையில் பலப்படு. உடனே நாம் எல்லாம் என்ன சொல்றோம்? நான் கிருபை பெற்றவன் சொல்றோம். நல்லது, நாம் கிருபை பெற்றவர்கள். தாவீது கிருபை பெற்றவன், ராஜாவாய் மாறினான். சாலமோன் கிருபை பெற்றவன், ஞானியாய் மாறினான். ரூத்து கிருபை பெற்றவள், வாழ முடியாதவள் வாழ்ந்து உயர்ந்து ஆசீர்வாதமான நிலைமைக்கு வந்தாள். இன்றைக்கு ஒரு தேவ பிள்ளை நான் கிருபை பெற்றவன், கிருபை பெற்றவள் என்று சொல்லும் பொழுது உன் கிருபை என்ன உனக்கு தெரியணும். உன் கிருபை என்ன நமக்கு தெரியணும். உன்னுடைய கிருபை ஒரு அலங்காரமான குடும்பத்தை நீ உருவாக்குவது. உன் பிள்ளைகள் ஒலிவ மர கன்றுகள். ஆமென். உன் புருஷன் பாக்கியவான். உன் மனைவி வீட்டோரங்களில் கனி தரும் திராட்சை செடி. சிலர் அப்படிப்பட்ட கிருபை உள்ள குடும்பத்தை உருவாக்குவாங்க. Praise the Lord. சிலர் கிருபை பெற்றவர்கள் தேவனுடைய ஊழியத்திற்கு தங்களை அர்ப்பணிச்சு நிற்பாங்க. கிருபை பெற்றவர்கள். பவுல் கிருபை பெற்றவர். என்ன? ஆண்டவருடைய ஊழியத்தில் அப்படிதான். கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை எதுவும் பிரிக்காது. அந்த கிருபை மரணமானாலும் ஜீவனானாலும் எதுவானாலும் கிறிஸ்துவின் மேல் எனக்கு கொடுத்த அந்த அன்பை பிரிக்காது. இன்றைக்கு நம்ம கிருபை பெற்றவர்கள் என்று சொல்லி கனம் இல்லாதவர்களா இருக்கக்கூடாது. ஆமென். நாம நேர்த்தியானவர்களா இருக்கணும். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? சிறந்தவர்களா இருக்கணும். ஆமென்.